விவசாயிகள் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்கன்னு ஒரு பொய்யை சொல்கிறார் வேளாண் துறை அமைச்சரும் உணவுத்துறை அமைச்சரும். எந்த விவசாயி மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க தமிழ்நாட்டில்? எரிச்சலில் இருக்கிறாங்க, கோபத்தில் இருக்கிறாங்க, ஆத்திரத்தில் இருக்குதான் நான் பார்த்தது. இந்த 100 நாள் நடைப்பயணம் எல்லா விவசாயிகளும் இன்னைக்கு காத்துட்டு இருக்கிறாங்க. எலெக்ஷன் எப்படா வரும், திமுக எப்படி வெளியேற்றலான்னு அந்த அளவுக்கு கோபமாக இருக்கிறாங்க.
சார், கரூர் சம்பவத்தில் ஒரு மாதம் கழிச்சு உயிரிழந்த குடும்பத்தை வந்து நாளைக்கு வந்து மாமல்லபுரத்தில் விஜய் சந்திக்கிறாரு. அந்த உயிரிழந்த குடும்பங்களுக்கு நேரில் விஜய் சொல்லக்கூடிய வார்த்தைகள் என்னவா இருக்கணும்?
நீங்கள் இந்த கேள்வி அவர்கிட்ட போய் கேளுங்க.
இல்லை, ஒரு மாதம் கழித்து சந்திக்கிறாரு.
அதான் இந்த கேள்வி அவர்கிட்ட போய் கேளுங்க, ஏன் இவ்வளோ தாமதம்?
அவர் வந்து இங்கே வந்து சந்திக்காமல் அவங்க எல்லாத்தையும் அங்கே வர சொல்கிறார்.
அதான் நீங்கள் அவர்கிட்ட கேளுங்க. நான் அதுக்கு பதில் எப்படி சொல்ல முடியுங்க? இந்த அவர் தான் அதுக்கு பதில் சொல்லணும், ஏன் இவ்வளோ தாமதம்?
சார், திமுக ஆட்சி வந்து இப்போ கடந்த 4 ஆண்டுகளில் வந்து நாங்கள் 90% வந்து வாக்குறுதிகள் நிறைவேற்றியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாங்கள் தான் கான்ஃபிடென்ட்டாக ஜெயிப்போம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இதுலையும் சொல்கிறாங்க.
அந்த புக்கு என்ன இருக்காப்பா, விடியல் எங்கேன்னு புத்தகம் நம்ம நண்பர்கிட்ட கொடுங்கப்பா. நான் ஒரு புத்தகம் போட்டிருக்கேன், ஒரு மாதம் ஆயிடுச்சு அந்த புத்தகம் போட்டு ஆவணம். அதில் விடியல் எங்கேன்னு ஒன்று பேரை போட்டிருக்கேன். அதில் வந்து திமுக கொடுத்த 505 வாக்குறுதிகள் தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்காங்க தேர்தலுக்கு முன்பு. அதில் எவ்வளோ நிறைவேற்றிருக்கிறாங்க முழுமையாக பார்த்தீங்கன்னா 66 வாக்குறுதிகள். இன்னும் கொஞ்சம் வாக்குறுதிகள் அரைகுறையாக நிறைவேற்றிருக்கிறாங்க. ஆக அவங்க முழுமையாக நிறைவேற்றிய புத்தகமே போட்டிருக்கிறேன். இது வந்து சும்மா நான் சும்மா பேசுறது கிடையாது. அந்த புத்தகம் திமுக கிட்ட கொடுத்துருக்குறேன், இன்ன வரைக்கும் பதில் வரல எனக்கு. ஆக வெறும் 66 வாக்குறுதிகள் முழுமையாக நிறைவேற்றிருக்கிறாங்க. 66னா எவ்வளோ விழுக்காடுன்னா பார்த்தீங்கன்னா 13 விழுக்காடு. 505ல் 66னா 13 விழுக்காடு. 13 விழுக்காடு தான் நிறைவேற்றிருக்கிறாங்க. 87 விழுக்காடு நிறைவேற்றலை. அப்புறம் இவங்க 90 விழுக்காடு நிறைவேற்றினாங்க எப்படி சொல்கிறாங்க, எந்த வகையில் சொல்கிறாங்க? இன்னொரு பொய்யை சொல்லியிருக்கிறாங்க. 11,32,000 கோடி தமிழ்நாட்டில் முதலீடு நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க இந்த அவங்க ஆட்சி காலத்தில். உண்மையிலே பார்த்தீங்கன்னா 1 லட்சமோ 1.25 லட்சம் கோடி தான் முதலீடு நடந்திருக்கு. அதுக்கும் நான் ஒரு புத்தகம் போட்டிருக்கேன், இன்னும் வெளியில் வரப்போகுது அதில். ஏன்னா இவங்க உண்மைகள்லாம் சும்மா பொய்யை சொல்லிட்டு 1 லட்சம் கோடி முதலீடு வந்ததை 11,32,000 கோடி முதலீடுன்னு பொய்யை சொல்லிட்டு இருக்கிறாங்க. புரிந்துணர்வு ஒப்பந்தம் வேறு, அது யார் வேணா கையெழுத்து போட்டு போகலாம். அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்ததே 1,30,000 கோடி தான். அப்புறம் இவங்க வந்து 11,32,000 கோடி முதலீடு வந்தது எப்படி சொல்லுவாங்க? ஆக அவங்க வாயை திறந்தாலே இந்த கோயபல்ஸ் பிரச்சாரம் பொய்யை திருப்பி திருப்பி சொல்லி தமிழ்நாட்டுக்கு திமுக முதலீடு செஞ்சது ஒன்றே ஒன்று தான், என்ன? பொய். பொய்யை மட்டும்தான் முதலீடு செஞ்சுட்டு இருக்குது, இன்னும் செய்யுது. அதனால் பொய்யெல்லாம் மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ இன்னும் எடுபட போகிறதில்ல அந்த பொய்யெல்லாம்.
சார், கடந்த சில தினங்கள் முன்னாடி செம்பரம்பாக்கம் ஏரியில் அந்த முறையான அறிவிப்பு எனக்கு கொடுக்கலன்னு சொல்லிட்டு செல்வ பெருந்தகை வந்து அமைச்சர் மேலே ஒரு கடுமையான விமர்சனங்களை வச்சிருந்தார். இதை எப்படி பார்க்கலாம்?
எனக்கு என்னென்னா, அடுத்தது முறை அந்த செம்பரம்பாக்கம் ஏரி திறக்கிறதுக்கு முன்னாடி அமைச்சர் வந்து செல்வ பெருந்தகை வீட்டுக்கு போயிட்டு இவர் வெத்தலைப்பாக்கு தாம்பூலத்தில் வெத்தலைப்பாக்கு பழம்லாம் வச்சு, ஐயா நாங்கள் செம்பரம்பாக்கம் திறக்க போகிறோம் ஐயா, உங்களுக்கு நாங்கள் அறிவிக்கிறோன்னு சொல்லணும்னு நினைக்கிறேன். செல்வ பெருந்தகைக்கும் செம்பரம்பாக்கம் ஏரிக்கு என்ன சம்மந்தம் இருக்குது?
இல்லை, அவங்க சமூக நீதியை வந்து இது பண்றாங்க ஒரு
இல்லை இல்லை, அதான் கேள்வி. செல்வ பெருந்தகைக்கும் அவர் ஒரு காங்கிரஸ் கட்சியின் tamilnadu தலைவர், அவர் தொகுதியில் கூட இருக்கலாம். அவருக்கும் செம்பரம்பாக்கம் ஏரிக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? இன்னொன்று நான் கேட்குறேன், முதலமைச்சருக்கும் செம்பரம்பாக்கம் என்ன சம்பந்தம் இருக்குது? அமைச்சருக்கும் செம்பரம்பாக்கத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? அதிகாரி, அங்கே இருக்கின்ற அதிகாரிக்கு தான் சம்பந்தம் இருக்குது. அங்கே இருக்கிற அதிகாரிகள் எப்போ திறக்கணும், எப்போ மூடணும், எவ்வளோ திறக்கணும் அதிகாரிகள் முடிவு பண்ணணும். இது அமைச்சரோ முதலமைச்சரோ யாரோ காத்துட்டு இருக்கக்கூடாது. கையெழுத்து போட்டு அவங்க தான் காத்துட்டு இருக்கணும், இவங்க திறந்து விட்டா இவங்க சொன்னதான் திறக்கணும்லாம் கிடையாது. இது வெள்ளைக்காரன் காலத்தில் பண்ண இது தேவையில்லாமல் ஒன்று. வெள்ளைக்காரன் வந்து நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் உள்ள நம்ம நீர் மேலாண்மைக்கு மூலமாக ஒரு கண்ட்ரோல் வைக்கணும்னு பார்த்தான். டேம் எல்லாம் அவன் கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டான், எல்லாமே அவன் கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டான். ஏன்னா அப்போ எப்போ திறக்க சொல்கிறோன்னா, ஏன்னா மக்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இது இன்னுமா நம்ம அதை பின்பற்றுறோம். இதான் சாத்தனூர் அணையில் இதான பிரச்சனை ஆயிடுச்சு. முதலமைச்சர் வந்து அனுமதி கொடுக்கணும், அமைச்சர் அனுமதி கொடுக்கணும்னு எப்போ கொடுத்தாங்க? ராத்திரி 1:30 மணிக்கு. இதுக்கு முதலமைச்சருக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? அமைச்சருக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? எம்எல்ஏக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? அவங்க எப்போ வேணால் திறக்கணும். அதிகாரிகள் தான் அதில் சம்மந்தப்படுத்தணும். அதில் இருக்கிற சிஇ, ஜேஇ, ஏஇ எல்லாமே அவங்க தான் இதில் முடிவு பண்ணணும், எப்போ திறக்கணும் என்ன திறக்கணும்னு இருக்குது.
சார், இப்போ தேர்தல் விரைவில் வர இருக்கிறது.
அதனால்
அடுத்து வந்து இப்போ பாமகவோட நிலைப்பாடு நீங்க ஏற்கனவே தேர்தல் ஆணையத்தில் போயிட்டு இருக்கு.
விரைவில் முடிவு பண்ணுவோம்.
சார், உட்கட்சி பிரச்சனை எப்போங்க சார் தீரும்?
இப்போ நீங்க என்ன பண்ண போறீங்க? மக்களோட சந்திக்கிறீங்க, மக்களை சந்திச்சுட்டே இருக்கிறீங்க, அதன் அடிப்படையில் கூட்டணி இருக்குமா எப்படி?
அது அதான் அந்த எங்களை வந்து எங்களுடைய வருகின்ற தேர்தலுடைய கூட்டணி நிலைப்பாடு விரைவில் அறிவிப்போம்.
சார், உட்கட்சி பிரச்சனை எப்போ தீருங்க சார்?
அது எங்களுடைய உட்கட்சி பிரச்சனை. அது பதில் அதுக்கு பற்றி கருத்து சொல்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை.
இல்லை, தினந்தோறும் நீங்க மௌனம் காத்தாலும் அவர் ramadoss ஐயா வந்து பேசிட்டே இருக்காரு ஊடகத்துல.
புது புது நிர்வாகிகள் நியமிச்சிட்டு இருக்காங்க.
இன்னைக்கு கூட திமுக கூட்டணி கூட போக போக தெரியுன்றாரு.
அது எங்களுடைய உட்கட்சி பிரச்சனை.
இல்ல
அதை பற்றி கருத்து சொல்ல எனக்கு விருப்பம் இல்லை.
இல்ல, நீங்க நல்லது கருதி அமைதி காத்தாலும்.
எனக்கு விருப்பம் இல்லைன்னு நான் சொல்லிட்டா விட்டுடணும்.